இந்த வீடியோவில் ஜனவரி மாதத்தில் இந்த முக்கிய நாட்கள்லாம் இருக்குல்ல, அந்த நாளை ஏன் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். ஜனவரி ஒன்று. இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம எல்லாம் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவோம். அதே நாள தான் குளோபல் ஃபேமிலி டேவும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது என்னன்னா உலக அளவில் அமைதி விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதோட மீனிங் என்னன்னா உலகமே வந்து ஒரு குடும்பம் தான், அதில் அமைதியும் பகிர்தலும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காக இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. நைன்டீன் நைன்டி செவனில் யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி தான் வந்து இதை லான்ச் பண்ணாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான தீம் என்னன்னா ஒன் டே ஆஃப் பீஸ். அடுத்து ஜனவரி நாலாம் தேதி. இந்த ஜனவரி நாலாம் தேதியை உலக பிரெய்லி தினமாக வந்து வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. எதுக்குன்னா இந்த கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, அப்புறம் கண் தெரியாதவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு படிக்கணும், அவங்களுக்கும் ஒரு அறிவு வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால லூயிஸ் பெய்லி அப்படின்றவர் வந்து ஒரு இன்வென்ஷனை கண்டுபிடிச்சாரு. அது என்னன்னா தொடுதல் மூலமா அவங்க ஒரு எழுத்தை ஒரு சென்டென்ஸை வந்து படிக்க முடியும் அப்படின்ற ஒரு இன்வென்ஷனை இவர் உருவாக்குனாரு. அவரோட ஒரு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ற விதமாக தான் இந்த உலக பிரெய்லி தினத்தை ஜனவரி நாலாம் தேதி செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இவர் இந்த இன்வென்ஷனை கண்டுபிடிச்சதுனால உலக அளவில் இருக்கிற நிறைய பார்வை குறைபாடு இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கு. இதையும் வந்து யுனைடெட் நேஷன் அசம்பிளி தான் வந்து லான்ச் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறம் ஜனவரி ஆறாம் தேதி போர் அனாதைகளுக்கான உலக தினம் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. இது என்னன்னா இந்த போர்ல போர் புரிஞ்சு நிறைய இறந்துடுறாங்க. ஸோ அவங்களோட குழந்தைகள்லாம் யார் பார்த்துப்பாங்க, அவங்க ஒரு கைவிடப்பட்ட நிலையில அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அனாதையா கைவிடப்பட்ட அவங்களோட ஒரு வாழ்க்கை நிலையும் அவங்களுக்குன்னு உணர்ச்சி இருக்கு, அதையும் வந்து உலகத்துக்கு எடுத்து காமிக்கணும் அப்படின்ற விதமா இந்த நாளை செலிப்ரேட் பண்றாங்க. இதை லான்ச் பண்ணது சாஸ் என்ஃபான்ஸ் இன் டெட்ரஸ் அப்படின்ற ஒரு பிரெஞ்சு ஆர்கனைசேஷன் இதை லான்ச் பண்ணாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு தீம் என்னன்னா caring for children in horrific situation is a responsibility. இதோட மீனிங் என்னன்னா எந்த ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்லையும் குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு. அடுத்து ஜனவரி ஒன்பதாம் தேதி. இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி என்ஆர்ஐ டே அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பிரவாசி பாரதிய திவாஸ். இது என்னன்னா இந்தியாவோட வளர்ச்சிக்கு வெளிநாட்டில் இருக்கிற இந்தியர்கள் அவங்க கொடுக்குற ஒரு பங்களிப்பை சிறப்பிக்கிற விதமா இந்த நாளை செலிப்ரேட் பண்றாங்க. இதே நாள தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் தென்னாப்பிரிக்காவிலிருந்து மும்பைக்கு காந்திஜி வந்து இங்க ரிட்டர்ன் வராரு. ஸோ அந்த நாளை சிறப்பிக்கிற விதமாகவும் அது ஒரு நினைவு நாளாகவும் இந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க. இந்த வருஷத்துக்கான தீம் என்னன்னா கான்ட்ரிபியூட்டிங் டு ஆத்ம நிர்பார் பாரத். அடுத்து ஜனவரி பதினொன்றாம் தேதி. இது என்னன்னா லால் பகதூர் சாஸ்திரி அவரோட நினைவு தினமா, அதாவது அவர் இறந்த நாள ஒரு நினைவு தினமா இதை செலிப்ரேட் பண்றாங்க. இந்தியாவோட தலை சிறந்த அரசியல்வாதிகள்ல இவரும் ஒருத்தர். நாட்டோட ரெண்டாவது பிரதமர் இவர் தான். இவர் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அப்படின்ற ஒரு முழக்கத்தை பிரபலப்படுத்திய ஒரு பர்சன். இந்திய சுதந்திர போராட்டத்துல இவர் தீவிரமா பங்கேற்றி போராடி இருக்காரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் ஜனவரி பதினொன்றாம் தேதி மாரடைப்பு காரணமா இறந்துட்டாரு. ஸோ இவரோட நாளை தான் அன்னைக்கு நினைவு தினமா அனுசரிக்கிறாங்க.
அடுத்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி, இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஃபேவரட் பர்சனாக இருக்கிற இந்த சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாள். இந்த நாளை தான் வந்து நேஷனல் யூத் டே அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது இந்திய இளைஞர்களுக்கான ஒரு தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. என்னன்னா இவரோட தத்துவமே வந்து ஒரு இந்திய இளைஞர்களுக்கு வந்து ஒரு லட்சியங்கள் இருக்கணும், அது வந்து அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கும் அப்படின்றதுல ஒரு தீவிரமா இருந்த ஒரு பர்சன். இவரோட ஒரு கருத்துக்களை ஒரு எல்லா இளைஞர்களுக்கிட்டும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக அவரோட பிறந்த நாளை இந்த ஒரு நாளா செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு தீம் என்னன்னா helps in the unification of the country's youth. அடுத்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி, இந்த டேவை இந்திய ராணுவ தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஏன்னா பிரிட்டிஷ் தளபதியா இருந்த ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றவர் வந்து கே எம் கரியப்பா கிட்ட வந்து இந்திய ராணுவத்தை ஒப்படைச்சாங்க. அதாவது பிரிட்டிஷ் வந்து அந்த இந்திய ராணுவத்தை நம்ம இந்தியா கிட்டே வந்து ஒப்படைக்கிற இந்த நாளை தான் வந்து இந்திய ராணுவ தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த ஒப்படைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் நடந்துச்சு. இது என்னன்னா ஆங்கிலேயர்களுக்கு கீழே இருந்த இந்திய அந்த இராணுவ படை வந்து ஆஹ் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் அவங்க ஒரு சில கண்ட்ரோல் அவங்க கிட்ட தருச்சு. பட் ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் தான் வந்து மொத்தமாக ஒப்படைச்சாங்க. ஸோ அதை தான் செலிப்ரேட் பண்ற விதமா இந்த இந்திய ராணுவ தினத்தை நம்ம பார்க்குறோம். இந்த வருஷத்துக்கான தீம் என்னன்னா சர்வீஸ் பிஃபோர் செல்ஃப். அடுத்து ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி, இந்த விவேகானந்தர் போல இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் அப்படின்னு பார்த்தா இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இவரோட ஒரு பிறந்த நாளை தான் நம்ம இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஜெயந்தியை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஒரிசா மாநிலத்தை கட்டாக்ல வந்து பிறந்தாரு. இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள்லேயே இவர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சன். இவர் இந்திய நாட்டுக்காக மட்டும் போராடலைங்க, ரெண்டாம் உலக போர்ல மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக வெளிநாட்டில இருந்த இந்திய தேசிய படையும் வந்து வழி நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி நாலு, இந்த ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இது என்னன்னா இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் வந்து அவங்க எதிர்கொள்ற கல்வி ரிலேட்டடான ஒரு பிரச்சனை, அவங்க சாப்பாடு ரிலேட்டடான, அப்புறம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த குழந்தை திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்காது, அவங்களுக்குன்னு இருக்கிற சட்ட உரிமைகள், அப்புறம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஹெல்த் ரிலேட்டடா, அப்புறம் அவங்களோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட, அப்புறம் அவங்களோட ஒரு கௌரவம் அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்றாங்களே, அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு எல்லார் மத்தியிலும் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. பெண் குழந்தைகளோட முக்கியத்துவத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து நிகழ்ச்சிகளை வந்து அன்னைக்கு நடத்துவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு தீம் என்னன்னா டிஜிட்டல் ஜென்ரேஷன் அவர் ஜென்ரேஷன். அடுத்து ஜனவரி இருபத்தி அஞ்சு, இந்த ஜனவரி இருபத்தஞ்சு தேசிய வாக்காளர் தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இதை இன்னொரு பேர்லையும் சொல்றாங்க, ராஷ்டிரிய மெட்டாடேட்டா திவாஸ். இளம் வாக்காளர்களை ஊக்குவிக்கிற விதமா இந்த ஒரு டேவை செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது நிறைய இளம் வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடுறதை நிறைய ஸ்கிப் பண்ண பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் இருக்கும்போது ஓ அப்போ இந்த ஓட்டு போடுறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் ஒரு ஒரு சின்ன ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க.
அடுத்து ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி. இந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தேசிய சுற்றுலா தினமாக வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இந்தியாவில் சுற்றுலாவோட ஒரு முக்கியத்துவம், அதனால இந்திய பொருளாதாரம் எந்த அளவுக்கு மேலே வரும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதை செலிப்ரேட் பண்றாங்க. அதுவும் இல்லாமல் சுற்றுலா சம்பந்தப்பட்ட ஒரு கல்வி விழிப்புணர்வை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காகவும் இதை செலிப்ரேட் பண்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான தீம் என்னன்னா rural and community centric tourism. அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறு. இது என்னன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், குடியரசு தினம் செலிப்ரேட் பண்றோம். ஏன் செலிப்ரேட் பண்றோம்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் இந்திய அரசியலமைப்பு சபை வந்து அரசியலமைப்பை நாட்டோட உச்ச சட்டமா வந்து ஏத்துக்குச்சு. இது நடைமுறைக்கு வந்தது வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம். அதாவது இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒன்று இருக்குல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அது ஆஹ் நடைமுறைக்கு வந்த அந்த ஒரு நாளை தான் நம்ம குடியரசு தினமா செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா நம்ம நாடு வந்து இந்திய அரசியலமைப்புல இருக்கிற அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நாடை வந்து பணி நடத்துறாங்க. ஸோ அதை எடுத்துட்டு வந்த அந்த டேவை தான் நம்ம குடியரசு தினமா செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து டெல்லியில ராஜ்பத்தில் இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அணிவகுப்பு வந்து நடத்துறாங்க. அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறு சர்வதேச சுங்க தினமா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த சர்வதேச சுங்க தினம்ன்றது வேற எதுவும் இல்லை, கஸ்டம்ஸ் டே. அதாவது நிறைய நம்ம படத்துல பார்த்துருப்போம், ஃபாரின்லேருந்து நம்ம நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து கடத்திட்டு வராங்க அப்படின்ற பட்சத்துல இந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் தான் போயிட்டு அதை பிடிச்சி அதை கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அவங்களோட ஒரு வேலையோட ஒரு பங்களிப்பு, அந்த வேலைக்கான ஒரு முக்கியத்துவம், அதெல்லாம் சிறப்பிக்கிற விதமா இந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க. இது நம்ம நாட்டுக்குன்னு இல்லை, சர்வதேச லெவலில் இதை செலிப்ரேட் பண்றாங்க. இந்த வருஷத்துக்கான தீம் என்னன்னா scaling up customs digital transformation. அடுத்து ஜனவரி இருபத்தி எட்டு. இது லாலா லஜபதி ராய் அவரோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இவர் பஞ்சாப்ல பிறந்தாரு. இவரோட ஒரு பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமா இந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க. இவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்திய சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கிட்ட ஒரு தலைவர்களை இவரு ஒரு முக்கியமான ஒரு பர்சன். இவருக்கு பஞ்சாப் கேசரி, அதாவது பஞ்சாப் சிங்கம் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்குங்களா, அந்த ஒரு பேங்க் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் போட்டதே இந்த பர்சன் தான். அதுக்கடுத்து ஜனவரி முப்பதாம் தேதி இதை தியாகிகள் தினமா வந்து நம்ம நாட்டில் செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போதுனா இந்த ஜனவரி முப்பதாம் தேதி என்ன பண்ணுவாங்க, நம்மள எல்லாரும் நிற்க வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் அமைதியாக வந்து மௌன அஞ்சலி செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அப்போ ஏன் அதை பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் தெரியாது. பட் ஆனால் அதோட உண்மையான ஒரு ரீசன் என்னன்னா தியாகிகள் தினமா அன்னைக்கு செலிப்ரேட் பண்றது தான் ரீசன். பட் அதோட உண்மையான ரீசன் என்னன்னா அன்னைக்கு தான் வந்து மகாத்மா காந்தி இறந்திருக்காரு. ஸோ அவரோட ஒரு நினைவு நாளாக வந்து அதை அனுசரிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஒரு தியாகிகள் தினத்தை அவர்கள் மட்டும் இல்லாமல் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி பகத்சிங், சிவராம் ராஜ்குரு, சுகதேவ் தாப்பர் அப்படின்ற இந்த மூணு பேரும் வந்து நாட்டுக்காக ஆங்கிலேயர்களால் வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. ஸோ அவங்களையும் வந்து நினைவுபடுத்துற விதமாக அந்த நாளை செலிப்ரேட் பண்றாங்க. அடுத்து ஜனவரி முப்பதாம் தேதி உலக தொழுநோய் ஒழிப்பு தினமாக வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இது என்னன்னா குழந்தைகளுக்கு தொழுநோயின்றது இருக்கவே கூடாது, அது ஒரு ஒரே ஒரு குழந்தை கூட, அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு இலக்கை மையமாக வச்சு இந்த டேவை செலிப்ரேட் பண்றாங்க.
இதோட ஒரு முக்கிய காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, குறைபாடுகள் அப்படின்றது வந்து ஒரே நாளில் ஏற்படாது. ஒரு நோய்க்கான ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படலை அப்படின்ற பட்சத்தில் அது நீண்ட காலத்துக்கு அந்த நோய் வந்து மக்கள் மத்தியில் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அது ஒரு குறைபாடாகவே போயிடும். ஸோ அதை எடுத்து வைக்கிற விதமாகவும் இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு தீம் என்னன்னா யுனைடெட் ஃபார் டிக்னிட்டி. ஸோ இந்த வீடியோவில் ஜனவரி மாதத்தில் வர முக்கிய நாட்கள் ஏன் அன்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு கண்டென்ட்ல பார்க்கலாம். Thank you.